Madurai மாவட்டம் மேலூர் கழிவுநீர் தொட்டிக்குள் தவறி விழுந்த பசுமாட்டினை இரண்டு மணி நேரம் போராட்டத்திற்கு பிறகு தீயணைப்பு துறையினர் மீட்டெடுத்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் குமரேசன் வழங்க கேட்கலாம். குமரேசன், இது தொடர்பான விவரங்கள் என்ன?
அதாவது கிருஷ்ணவேணி, மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரசு கலைக்கல்லூரி பகுதிகளில் அருகே அமைந்துள்ளது இந்த கழிவுநீர் தொட்டி. ஆஹ் கூடுதலாக மாவட்டம் மேலூர் பகுதிகள் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் மழை பெய்து வருகின்றது. இதனால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய பழுதடைந்த கழிவுநீர் தொட்டிகள் மிகவும் மோசமான நிலையில் ஏற்பட்டு வருகின்றது. இதன் காரணமாக இன்று அந்த பகுதிகளுக்கு வழக்கம் போல் மேய்ச்சலுக்கு சென்றுள்ள பசுமாடு ஒன்று அந்த தொட்டிக்குள் தவறி விழுந்தது. நீண்ட நேரமாக அந்த பகுதியில் யாரும் இல்லாததால் மிகவும் சோர்வடைந்த பசுமாடு தற்போது அந்த வழியாக சென்ற நபர் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்ததன் அடிப்படையில் ஆஹ் சுமார் இரண்டு மணி நேரம் ஆஹ் அந்த மாட்டின் போராட்டத்திற்கு பிறகு ஆஹ் மீட்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆஹ் மேலும் அந்த மாட்டிற்கான முதலுதவிகளும் செய்து வந்தனர். மேலும் மேலூர் பகுதியில் உள்ள ஆஹ் பகுதிகளில் இது போன்ற கழிவுநீர் தொட்டிகளை உடனடியாக சரி செய்ய வேண்டும். மேலும் இந்த மாதிரி தொட்டிகளை அப்புறப்படுத்திவிட்டு மீண்டும் புதிதாக தொட்டிகள் அமைக்கப்பட வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாக பார்க்கப்படுகின்றது. கிருஷ்ணவேணி.
மதுரை மேலூரில் கழிவுநீர் தொட்டிக்குள் தவறி விழுந்த பசுமாட்டினை இரண்டு மணி நேரம் போராடி தீயணைப்பு துறையினர் மீட்டுள்ளனர். இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி குமரேசன்.
நீங்கள் அழைக்கும் நபர் உங்கள்.